எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ night routine work தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தான் வந்து கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு வந்து காய் வாங்கிட்டு வந்துட்டேன். மாவு வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து கிரைண்டர் வந்து எருத்தடிக்கிறதுனால வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்து கடையில் போட்டிருக்குறோம். இந்த வந்து மாவு இப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். காலைல வந்து சமையல் பண்ணுறதுக்கு என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் எல்லாம் வறுவல் சம்மந்தமாக தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். வாழைக்காய், பீன்ஸ், கேரட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் வந்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இந்த காயெல்லாம் வந்து கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் பாக்ஸ் இருக்குது, அதை எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ தான் வாங்கிவேன். இதுலலாம் வந்து காய் இருக்குது வச்சிருவேன். இதோட வந்து காய் சேர்த்தோம்னா கசப்பு இறங்கிடும். அப்புறம் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த பாக்ஸ் எல்லாம் எங்கக்கா வாங்கினீங்கன்ட்டு. இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினோம். ஒரு ஆறு பாக்ஸு. தம்பி ஒய்ஃபு சியாமலா இருந்தாங்க. நான் அந்த வீட்டில் இருக்கிறப்போ கீழ் வீட்டில் இருந்தாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. பாப்பா தான் ஆர்டர் பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பீன்ஸு இதெல்லாம் தனித்தனியாக வந்து காயெல்லாம் கழுவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா மாவெல்லாம் ஊற்றி வைப்போம். சில நேரத்தில் வந்து மாவு ஊற்றி வச்ச பிறகு வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக அர்ஜென்ட்டில் வந்து மூடையே மறந்துடுவோம் மாவு மூடுறதுக்கு. இதே போல் வந்து முக்கியமானதெல்லாம் வந்து இந்த மல்லித்தழையிலலாம் பார்த்திங்கன்னா பூச்சி வேறு ஏதாச்சும் இருக்கும். அவரைக்காவிலையும் வந்து பூச்செல்லாம் இறங்கும். இதேமாரி கழுவிட்டு பாக்ஸில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா மாவுலெல்லாம் போய் எதுவும் பூச்சி விழாது. ஓப்பன்லேயே இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. அதுக்காக இதேமாரி தான், அதுக்காக மட்டும்தான் அந்த பாக்ஸ் வாங்கி க்ளோஸ் பண்ணி அழகாக வச்சிடலாம். இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ காலைல வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்காக தான் போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் அப்பப்போ வாங்கினா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வந்து கழுவிட்டு பாக்ஸில் வச்சிடலாம். இப்போ ஒரே பொருள் மட்டும் வைக்க தேவையில்லை. இந்த பக்கம் வந்து பச்சை மிளகாய் வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பாக்ஸ் இல்லை, ஒரு ஆறு பாக்ஸ் போல் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து நான் அப்பப்போ வாங்கி தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்குவேன். இதெல்லாம் கழுவிட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா எமர்ஜென்சிக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம், தேடிக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. காயெல்லாம் எடுத்து பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டேன். காலைல வந்து சாப்பாடுக்கு வரப்போ கண்டிப்பாக பார்க்கணும்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி தான். வீட்டுக்காரங்க வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க. காலைல போயிட்டு நாளைக்கு காலைல தான் வருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு ஒம்பதரை மணிக்கு நான் கொடுக்கணும். இட்லி ஊற்றிட்டு பாம்பே சட்னி தான் வைக்க போகிறேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக காரம் இருக்காது. இப்போ அதுதான் இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இட்லியை ஊற்றி வச்சுட்டு சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஏன்னா கடை மாவுங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தான் உப்பு சேர்த்துருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மாவை கலந்து விட்டு இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா ஒரு நாள் வந்து பையனுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா காரமே இல்லாதனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சரி உங்கள்கிட்டயே இந்த சட்னியை வச்சு காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வச்சு காமிக்க போகிறேன். சட்னிக்கு தேவையான பொருள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் கட் பண்ணி. அப்போ வந்து இந்த சட்னிக்கு வந்து கடலை மாவு தான் தேவைப்படும். கடலை மாவு இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையை வந்து வறுத்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவாக நான் வந்து க கடலை மாவு இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையை தான் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். ஏன்னா சட்னி வந்து பார்த்திங்கன்னா கெட்டி பதத்துக்கு வரும், அதுக்காக தான். அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். இந்த பக்கம் வந்து சட்னி தாளிச்சிக்கலாம். பாத்திரம் சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ வந்து கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். அது கூடயே வந்து சீரகமும் வந்து சேர்த்துக்கலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு வந்து சின்ன சின்னதாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பீஸ் வந்து பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி. அடுத்தது வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்கலாம்.
எல்லாமே வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து மஞ்சத்தூளும் உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு இங்கே பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாகிடும். அவ்வளோதாங்க, சுவையான பாம்பே சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இட்லியில் தொட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடையிலையும் கண்டிப்பாக கிடைக்கும். பாம்பே சட்னின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, இட்லியும் ரெடி ஆகிட்டு சட்னியும் ரெடி ஆகிட்டு. இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா பாம்பே சட்னி தான் வச்சுருக்கிறேன். ரோட்டு கடையிலையும் கண்டிப்பாக கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். இதை வந்து இப்போ நான் வச்சு இப்போ டேஸ்ட்டு பார்க்குறேன். ஏன்னா பசங்க வந்து நம்ம சட்னி வச்சோம்னா காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இதே போல் வந்து காரமே இல்லாமல் சமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சது போலவே கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.